தமிழ்நாடு டாஸ்மாக் மாற்றுத்திறனாளிகள் பணியாளர்கள் நல சங்கம் சார்பில் தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தில் 21 ஆண்டுகளுக்கும் மேலாக தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து வரும் 600 மாற்றுத்திறனாளிகளை பணி நிரந்தரம் செய்ய வேண்டி உள்ளிருப்பு போராட்டம். சென்னையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகம் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு டாஸ்மாக் மாற்றுத்திறனாளிகள் பணியாளர் நல சங்க மாநில பொதுச் செயலாளர் அரியகுமார் அவர்கள் தலைமையில் குடும்பத்துடன் நீதி வேண்டி உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில பொதுச் செயலாளர் அரியகுமார், நீண்ட காலமாக தமிழக அரசு நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலம் செயல்படும் மதுபான கடைகளில் தமிழகம் முழுவதும் சுமார் 600க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் 21 ஆண்டுகளுக்கும் மேலாக தொகுப்பூதிய அடிப்படையில் குறைவான சம்பளத்துடன் பணிபுரிந்து வருவதாகவும், கடைகளில் பாட்டில்களை கையாண்டும் சமூக விரோதிகளிடம் எதிர்கொண்டும் பணிபுரிவதில் உடல் ரீதியாக மிகவும் சிரமம் அடைகின்றனர். மேலும் கடந்த 2008 ஆண்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆட்சியில் மாற்றுத்திறனாளிகளின் நலனை கருதி அரசாணை 151 16/10/2008 வெளியிட்டது என்றும், அந்த அரசாணையில் தமிழக அரசு துறைகளில் மற்றும் நிறுவனங்களில் 2 ஆண்டுகளுக்கு மேல் மாற்றுத்திறனாளிகள் பணிபுரிந்தால் அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், மேலும் அதில் இடர்பாடுகள் இருக்குமாயின் அந்தந்த துறை தலைவர்களே அதை சரி செய்து முதன்மை செயலரின் ஒப்புதல் பெற்று பணி வரன்முறை செய்து காலமுறை ஊதியம் வழங்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த அரசாணையை டாஸ்மாக் மதுபான கடைகளில் பணிபுரியும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் செயல்படுத்தி கல்வி தகுதியின் அடிப்படையில் அலுவலக பணியாக வேறு துறைகளில் பணியமர்த்த வேண்டி கடந்த 14 வருடங்களாக தமிழக அரசின் கவனத்திற்கு செல்லும் வகையில் பல கட்ட போராட்டங்களின் வழியாகவும் மற்றும் நேரடியாக மனுக்கள் மூலமாகவும் கொடுத்தும் செயல்படுத்தப்படவில்லை. அனைவரும் 50 வயதை தாண்டி உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு பணிபுரிந்து வருவதாகவும், இதுவரை 20க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் டாஸ்மாக் கடைகளில் பணிபுரிந்து மன உளைச்சலால் இறந்து உள்ளனர் என்றும், இதை முதல்வர் மற்றும் துணை முதல்வர் பார்வைக்கு எடுத்து செல்வதற்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்டுள்ளோம் என்றும், காவல்துறை துணை முதல்வரை சந்திக்க அனுமதி வாங்கி உள்ளதாகவும் அழைத்து செல்வதாகவும் கூறியுள்ளனர். எங்கள் வாழ்வில் விடியலை தருவார் துணை முதல்வர் என்ற நம்பிக்கையுடன் அவரை சந்திக்க உள்ளோம். அதே நேரத்தில் டாஸ்மாக் கடைகளில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான அரசாணை 151 16/10/2008 படி கல்வி தகுதியின் அடிப்படையில் வேறு துறைகளில் பணி நிரந்தரம் செய்து தர வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறினார். இதில் குடும்பத்துடன் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நம்ம வந்திருக்கோம். இந்த அடிப்படையில் எங்களுக்கு மாற்றுப் பணி கொடுக்கணும்னு கேட்குறோம். இந்த போராட்டம் நம்ம தொடரும் வழியில் காவல்துறை பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். அதுக்கிடையில் ஏதாவது பண்ணுவாங்க. இல்லை துணை முதல்வர் இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இருக்காங்க, நாளை கழிச்சு இருக்காங்கன்னா நம்ம நாளை கழிச்சு வரைக்கும் கூட நம்ம இருப்போம். இல்லை ஒரு 5 பேர் மட்டும் இருங்க, எல்லாரும் போகணும்னு சொன்னா கூட நமக்கு அது உடன்பாடு ஏற்பட வேண்டாம். இது ஓகே தானே?
நீங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கவெல்லாம் இதுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து உங்கள் வீட்டு வேலைகள் எதுவாக இருந்தாலும் ஒதுக்கி வச்சுருங்க. ரெண்டாவது கடைப்பணிக்கு போகிறவங்க மற்ற வேலைகள் இருந்தாலும் ஒதுக்கி வச்சுருங்க. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. உங்களால் நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இதனால் எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா இந்த துறை வந்து நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் கையில் இருக்கக்கூடிய துறை. அதனால் ஒரு மாற்றுத்திறனாளி, எந்த ஒரு மாற்றுத்திறனாளியும் அவர் சொன்ன வார்த்தை, எந்த ஒரு மாற்றுத்திறனாளியும் அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொன்ன வார்த்தை நம்ம தமிழக முதல்வர். அதனால் யாரும் மனசு கஷ்டப்படாமல் இருக்கிற அளவுக்கு காவல்துறை நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அதிகாரி சப்போர்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இருங்க. இதுதான் நம்ம எடுக்கப்பட்ட மாநில மையத்தினுடைய முடிவு. ஓகே தானே? இல்லை இதில் மாற்றங்கள் வேண்டாம், நான் கடைக்கு போகணும், இது பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு சொன்னீங்கன்னா நம்ம வேற முடிவை மாற்றிக்கிறோம். கலந்து பேசி கொண்டு நம்ம பண்ணிக்கிறோம். தமிழக முதல்வருடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழர் கலைஞர் ஐயா போட்ட ஜீவோ அடிப்படையில் நம்ம கேட்குறோம், புதுசாக கேட்கல. அதே அவருடைய மகன் தான் இன்னைக்கு ஆட்சியாளராக இருக்காங்க. அவங்க நம்ம கண்டிப்பாக செஞ்சு கொடுவோம். அதனால தான் நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பதாகையில் பார்த்தீங்கன்னு கேட்டால் ஏன் முதல்வருடைய போட்டோவும் துணை முதல்வர் போட்டோவும் எதுக்கு வச்சுருக்கோம்? அவங்க இறக்கப்பட்டு நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நம்ம வச்சுருக்கிறோம். அதனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனை சங்கடங்கள் இல்லை. நம்ம கீழே விழுந்தாலும் அவருக்கு தான் அவமானம், முதல்வருக்கு. அதனால் நம்ம வந்து அமைதியான முறையில் இந்த, ஏன்னா பல மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிறோம், இது தீர்வு கிடைக்காம நம்ம போகக்கூடாது.